ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளை போல ஐந்தாவது நாள்லையும் அட்வான்ஸ் புக்கிங் வசூல் தாறுமாறாக உயர்ந்திருக்குது. அதாவது ஐந்தாவது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் டியூட் திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான்கு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் டியூட் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஐந்தாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து இரநூத்தி எண்பத்தி ஏழு டிக்கெட் விற்பனையாகி முப்பத்தி நான்கு லட்சத்து பதினான்காயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நான்கு லட்சத்து பத்தாயிரம் டிக்கெட் விற்பனையாகி ஆறு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது ஐந்தாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கர்நாடகாவில் முப்பத்தி நான்கு லட்சமும் தமிழகத்தில் ஆறு கோடியே அறுபத்தி மூணு லட்சமும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் ஐந்து நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.